வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு மதுர் சத்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய அரசியலை உற்று நோக்கும் பொழுது, தமிழ்நாட்டினுடைய இந்த பாடத்திட்டத்தை பற்றி பேசும் பொழுது, தமிழ்நாடுக்கென்று ஒரு சிறப்பு பாடத்திட்டம் அல்லது தனித்து இருமொழி கொள்கையை வந்து பயன்படுத்திக்கிட்டு தமிழ்நாடு அரசுன்னு ஒரு பாடத்திட்டம். பொதுவா ஒரு இந்த ஒரு மேட்டுக்குடித்தன்மையோடு இதை கேள்வி எழுப்புறவங்க எல்லாம் என்ன கேட்கிறாங்கன்னா, தமிழ்நாடுடைய எஜுகேஷன் சிஸ்டத்தாலதான் தோத்து போகுது, தமிழ்நாடு எஜுகேஷன் சிஸ்டம் சரியில்லை அப்படின்ற ஒரு ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு வார்த்தை அல்லது ஒரு மனநிலை என்பது தமிழ்நாடில் பரவலாக இருந்து கொண்டிருக்கிறது. சமீபத்துல ஒரு கூட்டம், அதுல PTR Palanivel thiyagarajan அவர்கள் கலந்துக்கிறாரு. அதுல வந்து அயலக தமிழர்கள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்துல ஒரு வெளிநாட்டை சேர்ந்த ஒரு தமிழர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. சிபிஎஸ்இயை வந்து நீங்க வந்து ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டீங்க, அதை ஏன் தடுக்கிறீங்க, சிபிஎஸ்இ சிலபஸை ஏன் தடுக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க தமிழ்நாட்டுல ஆல்ரெடி ஒரு பாடத்திட்டம் இருக்கு, நாங்க தடுக்கலைன்னு சொல்றாரு. இந்த கேள்வியை ஆரம்பிக்கும் பொழுதே நீங்க தடுக்கிறீங்கன்னு ஒரு இடத்துல இருந்து வருது இல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் இல்லாத ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி கிரியேட் பண்றது. அதாவது இல்லாத ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனை கிரியேட் பண்றது. நீங்க முதல்ல ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் ஒண்ணும் கிடையாது. சுமன் ஸ்ரீராமன் வந்து நீயா நானால கார்னர் பண்ணிருப்பாங்க, உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்.
ம்
நீட் ஏன் தேவைன்னு சுமன் ஸ்ரீராமன் பேசுவார். அங்க கடைசி வரைக்கும் அவர்கிட்ட தொடர்ந்து கேட்கப்பட்ட கேள்வி, இங்க இருக்கிற என்ன ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு நீங்க நீட்டை கொண்டு வரீங்கன்னு சொல்றீங்க அப்படின்னா, அவரால் திட்டமாக என்ன ப்ராப்ளம்னு சொல்லவே முடியாது.
ம் நீட்டை கொண்டு வரைக்கும்.
ஹெல்த் சிஸ்டம்ல ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு வரும். என்ன ப்ராப்ளம்னு சொல்லுங்க சார் நாங்க டாக்டர் கேட்டா, இல்ல சார் தரத்தை உயர்த்தணுமா இல்லையா, இந்த மாரி படத்துல வந்து புறா எப்படி பல்ட்டி அடிக்கணும் அப்படின்னு, அதை அப்படி அப்படி அப்படியே அடிக்கணும் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா ஒருத்தர், புறா சந்தைக்கே இது வரைக்கும் போகாத ஒரு ரெஃபரி, அந்த மாதிரிதான் இவங்க பதில் சொல்லுவாங்க.
ம் ம்
நம்ம அதே தான் கேட்கிறோம், தமிழ்நாடு தோல்வி அடைஞ்சிருச்சு எஜுகேஷன்னா நாங்க ஒத்துக்கிறோம்.
ம் ம்
ஆனா நீங்க எதுலன்னு முதல்ல சொல்லணும், அப்பதானே ஒத்துக்க முடியும். நீங்க வந்து இந்த பேராமீட்டர்ல வந்து தமிழ்நாடு தோல்வி அடைஞ்சிருச்சு, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல தோல்வி அடைஞ்சிருச்சு, ஸ்கில் டெவலப்மெண்ட்ல தோல்வி அடைஞ்சிருச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடம் எம்ப்ளாயபிலிட்டி, அதாவது வந்து வேலை வாய்ப்புக்கு இளைஞர்களை தயார்படுத்துவதில் தமிழ்நாடு தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு ஏதாவது ஒரு பேராமீட்டர் சொல்லி இதுல தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுங்க.
ம் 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 ம்
இன்னொன்னு, இந்த ப்ராப்ளம்க்கு என்னென்ன சொல்யூஷன்ஸ்லாம் இருக்குது.
ம் ம் ம்
எல்லா ப்ராப்ளத்துக்கும் மல்டிபிள் சொல்யூஷன்ஸ் இருக்கும். அதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தா இது மட்டும்தான் தீர்வு அப்படிங்கிறது கிடையாது, பல்வேறு விதமான தீர்வுகள் இருக்கும்.
ம்
அதுல தீர்வுகளை வரிசைப்படுத்துங்க. அதுல அந்த வரிசைப்படுத்தின தீர்வுல இந்தி கத்துக்கணும் அப்படிங்கிறது எதுக்கு தீர்வா இருக்குது அப்படிங்கறத நீங்க எங்கள்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா, நாளைக்கே எங்க பிள்ளைங்க எல்லாத்தையும் கொண்டு போய் தமிழ் புக்கெல்லாம் தூக்கி கடல்ல போட்டுருங்கன்னு சொல்லி ஹிந்தி படிக்க நாங்க கத்துக்க வச்சிருவோம்.
ம் ம் ம்.
ஏன்னா இங்க அப்படி ஒரு ப்ராப்ளம்
இல்ல, நீங்க நார்த்ல வேலைக்கு போனா அது யூஸ் ஆகும்ன்றாங்க.
நார்த்ல அதான் நடுராட்டுல நான் ஏன்டா சுடுகாட்டுக்கு போக போறேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து நார்த்தை சுடுகாடுன்னு சொல்ல தேவையில்லாம இப்ப நான் ஏன் நார்த்துக்கு போக போறேன் அப்படின்றது. எனக்கு இங்கே எம்ப்ளாயபிலிட்டி இருக்குது, அதை விட்டா பெங்களூர் ஹைதராபாத்ல எம்ப்ளாயபிலிட்டி இருக்குது. நீ முதல்ல நார்த் இண்டஸ்ட்ரியலைஸ் பண்ணு. நான் வந்து இல்லவே இல்லைன்னு சொல்லப்பா, நான் நார்த்துக்கு வந்து வேலை பார்க்க தயார். நான் வந்து பர்சனலா நான் வந்து யூபி, பீகார், டெல்லி எல்லா இடத்தையும் வேலை பார்த்திருக்கேன். நான் எனக்கு நல்லா தெரியும். நீ வந்து அங்க ஃபேக்டரிகளை உண்டு பண்ணு, அங்க வந்து கல்வித்தலங்களை வெய்யு, அங்க இன்னும் பெரிய பெரிய ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் எல்லாத்தையும் கொண்டு போய் வெய்யு, நான் வேலைக்கு வரேன். அப்ப ஹிந்தி கத்துக்கணும்னு சொல்றியா, நம்ம கத்துக்குவோம். அப்ப நீ வந்து இங்க லாங்குவேஜ் அப்படிங்கிறது சமூகத்துல எப்படி இருக்குதுன்னா மக்கள் வாழ்வை சார்ந்ததாக தான் இருக்குது. இங்க லாங்குவேஜ் அப்படிங்கிறத என்னமோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா அது வெறும் வெத்து சென்டிமெண்ட். அந்த வெத்து சென்டிமெண்ட்டை எப்படி பாஜக வந்து மதத்தை வச்சு அரசியல் பண்ணுதோ அது போன்ற இங்க திராவிட கட்சிகள் மொழியை வைத்து அரசியல் செய்கிறார்கள். ஆனா இங்க மொழி அப்படிங்கிறது நீங்க என்ன பரிவர்த்தனை செய்றீங்க, என்ன உற்பத்தி செய்றீங்க, அதை இன்னொரு மனுஷனுக்கு எப்படி கடத்துறீங்க அப்படிங்கிறத சார்ந்தது மொழி. மொழி அப்படிங்கிறது வெறும் வந்து கவிதை பாடுறதும் இல்ல வந்து நாவல் எழுதுறதும் கிடையாது. மொழி இலக்கியம் அப்படிங்கிறது இங்க வந்து இருக்கிற உற்பத்தியை அடிப்படையை சார்ந்தது மொழி. அப்படி இருக்கும்போது நாங்க அதை சார்ந்து தான் நாங்க வந்து கல்விக் கொள்கையை தீர்மானிக்க முடியும், எங்களோட கல்வி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் தீர்மானிக்க முடியும். இன்னும் சொல்ல போனா இவங்க மாற்று மொழியை கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஹிந்திக்காரங்களுக்கு முதல்ல ஹிந்தியை ஒழுங்கா கத்துக்கணும்னு சொல்றோம். நாங்க எல்லாருமே அவங்கவுங்களோட தாய்மொழியை ஸ்ட்ராங்கா கத்துக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா யூபி போர்டுல பாருங்க, தமிழ்நாட்டுல எத்தனை பேர் தமிழ்ல ஃபெயில் ஆகுறாங்கன்னு பாருங்க. இப்ப வந்து ஒரு 1 லட்சம் பேர் எழுதுறாங்க தமிழ்நாட்டுல, அதுல எத்தனாயிரம் பேர் வந்து தமிழ்ல ஃபெயில் ஆகுறாங்கன்னு பாருங்க. அதே உத்தரப்பிரதேஷ் போர்டுல எத்தனை லட்சம் பேர் எழுதுறாங்க, அந்த எத்தனை லட்சம் பேர் 10th எழுதுறதுல எவ்வளவு பேர் ஹிந்திலே ஃபெயில் ஆகுறாங்கன்னு பாருங்க. அப்ப நீங்க அவங்க தாய்மொழின்னு சொல்ற ஹிந்திக்கே அவங்களுக்கு ஒழுங்கான கல்வியை தராம இருக்கிறீங்க.
ஓ.
நம்ம திருப்பியும் இங்க எப்படி திருப்புறாங்கன்னா, எப்படி திசை திருப்புறாங்கன்னா, வட இந்தியர்கள் மீது நம்ம வெறுப்புணர்வு வச்சிருக்கிறோம்.
ம்.
வட இந்தியர்கள் மீதுலாம் யாருக்கும் வெறுப்புணர்வு கிடையாது. அவங்க நம்மளோட சகோதர சகோதரிகள், அவங்க மீது பெரும் அக்கறையை கொண்டிருக்கிறோம்.
ம். ம்.
நீங்க அவங்களே வஞ்சிக்கிறீங்க அப்படின்றத நம்ம சொல்றோம். அதாவது அவங்களுக்கு முறையான கல்வியை கொடுங்க. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நடக்குது சார் ஒரிசால, அதாவது மதர் டங் பேஸ்ட் லாங்குவேஜ் அப்படின்னு.
ம். ம். ஓ. ம்.
ஏன் அப்படின்னா ஒரிசால பாத்தீங்கன்னா பல்வேறு பழங்குடி சமூகங்கள் இருக்காங்க. ஒரு 40க்கும் 50க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசுறாங்க. ஏன்னா அங்க பல்வேறு பழங்குடி மக்கள் இருக்கிறாங்க. அப்படி அங்க அந்த எக்ஸ்பெரிமெண்ட் அங்க ஸ்டடியில என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, சமூகவியல் அறிஞர்கள் அவங்கள ஒடியாக்கோ இல்ல ஹிந்திக்கோ இங்கிலீஷ்கோ டிரான்சிஷன் பண்ணணும்னா அவங்க 5வது வரைக்கும் அவங்க பழங்குடி மொழி எந்த மொழியோ அந்த மொழியில தான் அவங்களுக்கு பாடம் கற்பிக்கணும்.
ம். ம்.
அப்பதான் அவங்க மாற்று மொழிக்கு டிரான்சிஷன் ஆகுறதே இன்னும் வலுவாக இருக்குது. இன்னும் சொல்ல போனா இன்னும் பல்வேறு ஸ்டடிகள் என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டிலே பண்ணிருக்காங்க இந்த ஸ்டடிலாம்.
ஓ.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் பிள்ளைகளுக்கே நீங்க இங்கிலீஷ் கத்துக் கொடுக்கணும்னா அது தமிழ் வழியா இங்கிலீஷ் கத்துக் கொடுத்தாதான் அவங்களுக்கு இன்னும் இங்கிலீஷ் சரியா போய் சேருது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க இந்தியா இருக்கட்டும், அது சமஸ்கிருதமாகட்டும், இந்தியா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், நீங்க முதல்ல தாய் வழி கல்வியை ஒழுங்கா உங்க மாநிலத்திலே செயல்படுத்துங்கன்றோம்.
ம்.
நீங்க எங்கள்கிட்ட வந்து அட்வைஸ் பண்றதெல்லாம் அடுத்த இருக்கட்டும். அதே போல நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன், ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டை டிஃபைன் பண்ணுங்க.
ம்.
இன்னொன்னு, உங்க மாநிலங்கள்ல தொழில் மயப்படுத்துங்க, அங்க கல்வி நிறுவனங்கள் உண்டாக்குங்க.
ம்.
அதுக்கப்புறம் உங்க மக்களுக்கு முதல்ல முறையான கல்வியை கொடுங்க.
ம்.
அப்புறம் வந்துட்டு எங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பீங்க. யாரு கேட்டா அவங்கள சொல்யூஷனுக்கெல்லாம்.
ம்.
அப்புறம் இந்த அயலக தமிழர் பேசுறாரு, வெளியே போய் பேச முடியல, வெளியே போய் படிக்க முடியல, வெளியே போய் படிக்க முடியலன்னு கேட்டா அவர் என்னங்கிறாருன்னா, அவர் வந்து ஹிந்தி எல்லாம் கூட குறிப்பிடல.
ம்.
ஜெர்மன் நாட்டுல வந்து ஜாப்பனீஸ் படிக்கலாம், ஜப்பான் நாட்டுல ஜெர்மனி படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம், ஏன் தமிழ்நாட்டுல ஸ்பானிஷ் படிக்கலாம் அப்படின்லாம் சொல்றாரு.
ஜெர்மன், ஸ்பானிஷ். ம்.
இங்க யார் அதெல்லாம் தடுத்தது? இங்க வந்து எல்லா ஊர்கள்லயும் இந்த ஸ்பானிஷ், ஜெர்மன் படிக்கிறதுக்கு, பிரெஞ்சு படிக்கிறதுக்கெல்லாம் கோச்சிங் இன்ஸ்டியூட் இருக்குது. அரசாங்கமே எல்லாத்தையும்லாம் தந்துட்டு இருக்க முடியாது, எல்லா இடத்துலயும் எல்லாமே கிடைக்கும்லாம் முடியாது. ஏன்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இங்க இருக்கிற வளங்கள், ரிசோர்சஸ் வந்து ஆர் ஃபைனைட், அதாவது ஒரு அளவுக்கு தான் ரிசோர்சஸ் இருக்கு.
ம். ம்.
இன்னைக்கு நம்ம வந்து இந்த பொருளாதார கொள்கையில பாஜகவின் இந்த ஆட்சியில இருக்கிற ஆசிரியர்களுக்கு சம்பளம் தரதுக்கே பெரும்பாடாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து எனக்கு ஸ்பானிஷ் கத்து தரதுக்கு 5000 டீச்சர் வேணும், ஜெர்மன் கத்துறதுக்கு 5000 டீச்சர் வேணும்னா எங்க போவாங்க? இது வந்து கட்டுக்கதையா இருக்குது. இப்ப யார் வந்து தமிழ்நாட்டுல ஒரு 1,00,000 பேரு எனக்கு ஜெர்மன் தெரியாதனால எனக்கு வேலை வாய்ப்பு இல்லப்பா, எனக்கு ஸ்பானிஷ் தெரியாதனால வேலை வாய்ப்பு இல்லப்பான்னு ஒரு 1000 பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களா?
ம்.
1,00,000 பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களா? இதெல்லாம் இல்லாத பிரச்சனை இல்ல. அவர் வந்து ஃபாரின்ல போய் வேலை பார்த்து பெரும் பணக்காரரா இருக்கிறாரு. அவரால் வந்து பிரைவேட்டா வந்து டியூஷன் வச்சு ஜெர்மன் ஸ்பானிஷ்லாம் கத்துக்க முடியாது. இன்னைக்கு வந்து மொபைல்ல வந்துருச்சு இதெல்லாம். இன்னுமே இதை புடிச்சுக்கிட்டு வந்து இது ஒரு பெரிய அரசியலாகும். போய் விஜய் சேதுபதி கிட்ட கூட, விஜய் சேதுபதி அவர் பாவம் அவர் போய் நடிக்கிறாரு, பாலிவுட்ல நடிக்கிறாரு, அவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்குன்னு மேரி கிறிஸ்துமஸ்னு ஒரு படத்துல நடிக்கிறாரு.
ம். ம்.
அவர்கிட்ட போய் வந்து இது வந்து இந்தி திணிப்பு இல்லையா? ஏங்க இந்தி படத்துல நடிக்கிறதெல்லாம் இந்தி திணிப்பா?
ம்.
இது என்ன கேனத்தனமா இருக்குது.
இல்ல இல்ல, இந்திய வேண்டான்னு சொல்றீங்களே, இந்தி திணிப்புன்னு சொல்லல, இந்திய வேண்டான்னு சொல்றீங்களே. தமிழ்நாட்டுல இருந்து இந்தி திணிப்பு, இந்தியை எதிர்த்துட்டு தானே இருக்காங்க அப்படிங்கும் போது சொல்றாரு. அப்ப அவரு தான் சொல்றாரு, இந்தி திணிப்பை தான் நாங்க எதிர்த்தோம், இந்திய வேண்டாம் நாங்க சொல்ல.
இந்தியெல்லாம் வேணாம்னு சொல்ல யாருமே. அதான் இங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது மக்கள் எல்லாத்துக்கும் புரிஞ்சுதான் இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு பாருங்க, என்றைக்குமே இல்லாத அளவுக்கு கடந்த 2 வருஷமாக இந்தி இந்தி இந்தினா எங்க இருந்து வருது இந்த அரசியல்?
ம். ம்.
இது அப்போ வந்து எதேர்ச்சியாக மக்கள் மத்தியில இருந்து எழுற அரசியல்லாம் கிடையாது.
ம்.
இது ஊட்டி வளர்க்கப்படுது.
ம்.
இங்க வந்து அண்ணாமலை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இங்க வந்து பல பேர் பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல எல்லாம் அப்பட்டமா மாட்டி ஸ்கிரீன்ஷாட் வருது. என்ன அப்படின்னா, நான் வந்து அங்க வளர்ந்த போது என்னை ஹிந்தி படிக்க விடல, தமிழ்நாட்டுல வளர்ந்த போது. அப்புறம் அவங்க ப்ரொஃபைலுக்குள்ள போய் பார்த்தா அவங்க ஏதோ கேரளால வளர்ந்தவங்க, பாம்பேல வளர்ந்தவங்களா இருக்கிறாங்க.
ம். <laughs>
இந்த மாதிரியா பயங்கரமான பொய்யை பேசிக்கிட்டு, ஏன் நிர்மலா சீதாராமன் வந்து சொல்றாங்க, இதுல வந்து திருச்சியில நான் படிச்சும் போது என்னை ஹிந்தி படிக்க விடல அப்படின்னு.
ம்.
நம்ம ஃப்ரண்ட்லைன் பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியர் வந்து விஜயசங்கர் போட்டிருந்தாரு.
ம்.
அவங்க படிச்ச அதே பள்ளிக்கூடத்துல அதே ஏரியால தான் நான் படிச்சேன். எங்க அப்பா என்னை ஹிந்தி கிளாஸ்ல சேர்த்தி விட்டு அதுக்கு எனக்கு விருப்பம் இல்லாம கட்டடிச்சிட்டு போய் விளையாடிக்கிட்டு இருந்தேன்னு அவர் ஒரு பதிவு போட்டிருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஸோ எப்பயுமே இங்க ஹிந்தி படிக்கிறதெல்லாம் நான் வந்து பிராத்மிக் படிச்சிருக்கேன், மத்தியமா படிச்சிருக்கேன்.
ஓகே.
நான் வந்து அதுவும் பிராத்மிக்ல டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட். அப்பயும் எனக்கு ஹிந்தி ஒழுங்கா பேச தெரியாது. அப்புறம் வட இந்தியாவில போனதுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு ஹிந்தி பேச கத்துக்கிட்டேன். ஸோ இங்க ஹிந்தி படிக்கிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஏன் பல ஸ்கூல்களே இப்ப ஜெயின் ஸ்கூல்கள் இருக்குது, இல்ல வந்து மொழி சிறுபான்மையினருக்கான பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது.
ம். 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 ம்.
எல்லா இடத்துலயும் இங்க கத்துக்கலாம்.
ம்.
இங்க அதாவது எப்படின்னா, இப்ப அமித்ஷா வந்து ஒரு பிரச்சனையை தூண்ட பார்த்தாரு. வட இந்திய தொழிலாளர்கள் வந்து தாக்கப்படுறாங்க தமிழ்நாட்டுல.
ம்.
நாங்க என்ன பண்ணோம்னா, திருச்சியில வந்து திருச்சி மேற்கு பகுதியில கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில பண்ற வட இந்திய தொழிலாளர்களை கூப்பிட்டு, நண்பர்களே நீங்க வந்து பயப்படாதீங்க, உங்களுக்கு மேல எந்த தாக்குதலும் நடத்தாது, தாக்குதல் நடந்தா இதுதான் எங்க ஃபோன் நம்பரு, இதுதான் எங்க ஆபீஸு, வந்து எங்கள்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து எங்கள்கிட்ட எரிச்சலா பேசுறாங்க.
ம். ம்.
ஏன் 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 எரிச்சல் அடைறீங்க அப்படின்னு கேட்டா அவங்க என்னங்கிறனா, ஐயோ எங்க மேல தாக்குதலே நடக்கலையா, எங்களுக்கே பயம் கிடையாது, நீங்க என்ன எங்கள்கிட்ட வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு அவங்க வந்து வினோதமா பாக்குறாங்க.
இதோ. <laughs> <laughs> அ.
ஐயோ எனக்கு தான் பிரச்சனையே இல்லைங்கிற, நீ ஏன் பிரச்சனை பிரச்சனைங்கிற அப்படின்ற மாதிரி. நாங்க வந்து தமிழ்நாட்டுல சேஃபா தான் இருக்கிறோம், ஜாலியா தான் இருக்கிறோம் அப்படின்னு.
<laughs> ம்.
அந்த மாதிரி இல்லாத பிரச்சனையை ஒண்ணு உருவாக்குறது இவங்களுக்கு வந்து ஒரு வேலையா போச்சு.
ம். ம்.
எப்படி வட இந்திய தொழிலாளர் மேல தாக்குதல் நடக்குதோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்து எஜுகேஷன் சிஸ்டம் சரியில்லை, சுஜாதா வந்து தமிழ்நாட்டுல ஹெல்த் சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு வந்து ஒரு இந்தியன் கையில கத்தியை கொடுத்துட்டு போய் சதக் சதக்கு குத்திட்டு இருப்பாரு.
ம். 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 ம்.
அங்க பார்த்தா வந்து ஆக்சிஜன் இல்லாம பல்வேறு குழந்தைகள் இறந்துட்டு இருக்கும்.
ம்.
ஆனா அதை விட்டுட்டு இந்தியாவில பெஸ்ட் ஹெல்த் சிஸ்டமான தமிழ்நாடு கேரளாவை இவங்க வந்து போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது இவங்களோட அரசியல். இதுக்கு வந்து அங்கங்க தனி மனிதர்களும் இரையாகிறாங்க அப்படின்றத பாக்குறோம்.
இப்ப நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா, இந்த அரசியல் என்பது ஒரு ஒரு மொழி மீது மொழியை திணிக்கிறதுக்கான ஒரு காரணத்தை உருவாக்குதுன்னு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இந்த அனைத்து கேள்விகளும் திமுக அல்லது திராவிட இயக்கங்கள் ஆட்சி செய்யறது மட்டும் அந்த இடத்துல மட்டுமே வருது ஏன்?
அதுதான் ஏன் அப்படின்னா கருத்தியல் ரீதியாக இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் எடுத்துக்கோங்க, அவர் வந்து பாஜகவை எதிர்க்கிறார்.
ம். ம். ம்.
ஆனா பாஜகவை கருத்தியல் ரீதியாக பெருசா எதிர்க்கிறாரான்னு கேட்டா கிடையாது.
ஓ.
அதே போல இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அவங்களோட மதவெறியெல்லாம் எதிர்க்கிறாங்க, அதெல்லாம் நல்லா பண்றாங்க. ஆனா பெருவாரியாக அவங்க பாஜகவின் பொருளியல் கொள்கைகளை தீவிரமா எதிர்க்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாஜகவின் நோக்கம் பொருளியல் சுரண்டல் தான். இங்க இருக்கிற அடித்தட்டு மக்களை சுரண்டி அதானி அம்பானி கொடுக்கறதா அவங்களோட அடிப்படை நோக்கம். ஆனா அதை அவங்க எப்படி பேக்கேஜ் பண்றாங்க? மதம், மொழி, இனம், சாதி, தேசியம், இதுலதான் பேக்கேஜ் பண்றாங்க. இதுவே வந்து எண்ட் ரிசல்ட் கிடையாது. ஆனா இதை பேக்கேஜ் பண்றது உள்ள வந்து அந்த சுரண்டல் தான் இருக்குது. ஆனா இந்த பேக்கேஜை உடைக்கும் வண்ணமா திமுக இருக்குது அப்படிங்கறதா அவங்களுக்கு வந்து அது வந்து திமுக இருக்கு அப்படின்னா உடனே ஓ திமுக வந்து ஒரு பெரிய புரட்சிகர கட்சியா, ஆஹா ஓஹா அப்படின்னு.
ஓ.
அப்படி அது வந்து பதில் கிடையாது. பதில் என்ன அப்படின்னா, கருத்தியல் ரீதியாக பண்பாட்டு தளத்தில் பாஜகவுக்கு நேரெதிர் பொசிஷன்ல திமுகவோ இல்ல திராவிட அரசியலோ இருக்குது அப்படிங்கறதான்.
ம்.
ஏன் அப்படின்னா இங்க ராமசாமின்னு பேர் வச்சிருந்தவர் தான் அந்த இன்னைக்கு பேசும்போது ஒருத்தர் சொல்றாரு, நான் கூட karunanidhi தாங்க அப்படின்னு.
ம்.
ஏங்க, ராமசாமின்னு பேர் வச்சிருந்த பெரியார் தான் ராமருக்கு எதிராக இருந்தாலும் சாமிக்கு எதிராக இருந்தாரு. அதனால உங்க பேரை வச்செல்லாம் இங்க ஒன்னும் நீங்க எந்த அரசியல் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது
இல்ல, இந்த கேள்வி என்பது அதிமுக ஆட்சி செய்யும் போது அம்மையார் ஜெயலலிதா கிட்ட அவர்களையோ அல்லது எடப்பாடி கிட்டயோ இந்த மாதிரியான மொழி ரீதியான அரசியலை கேள்வியாக கூட எழுப்பினதே இல்லை. எப்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்ததோ அப்பத்துல இருந்தே இந்தி சபா இங்க இல்ல, இந்தியை கத்துக் கொடுக்க மாட்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்புறம் சிபிஐ இந்தி வட இந்தியர்களை வந்து இங்க தாக்குறாங்க அப்படின்ற ஒரு புரளி கலப்பப்படுது. இப்பொழுது மிக முக்கியமான அமைச்சர்கள் பங்கு பெறுகின்ற அந்த இடத்துல போயிட்டு நீங்க ஏன் சிபிஎஸ் சிலபஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டீங்க, நடக்காத ஒரு விஷயத்தை கேள்வி எழுப்புறது, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
இது வந்து அதான் யார்கிட்ட கொள்கை இருக்கோ அவங்கள்ட்ட தான் கேட்க முடியும். இப்போ ஒண்ணும் இல்ல, இப்ப திமுகவே வச்சுக்கிறோங்க. திமுக வந்து யாராவது உக்ரைன் வார் பத்தி கருத்து கேட்கறாங்களா? ஏன்னா திமுகவுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு வெளியுறவுத்துறை கொள்கை கிடையாது.
ஓ.
ஏன்னா அது ஒரு தேசிய கட்சி கிடையாது, அது ஒரு மாநில கட்சியாக தான் இருக்குது.
ம். ம்.
அவங்க வந்து இப்போ வந்து பாலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அந்த மாதிரியான ஏதாவது ஸ்டேட்மெண்ட் விடுவாங்களோ இல்லையா, தனக்கான ஒரு வெளியுறவுத்துறை கொள்கைன்னு திட்டமாக கிடையாது. அதனால கேட்கறது கிடையாது. அதே போலதான் ஆட்சி அதிமுக வந்து இந்த மொழி பற்றியும் இந்த மக்களின் இறையாண்மை பற்றியும் மாநில உரிமைகள் பற்றி எந்த கொள்கையும் கிடையாது. அதனாலதான் அதிமுக அந்த கேள்வி எல்லாம் கேட்கறது கிடையாது. அவங்கள்ட்ட கேட்டு என்ன பிரயோஜனம்? ஏதோ வந்து தமிழே தெரியாதவர்கிட்ட அதான் சொல்லுவாங்க இல்லையா, இவ்வளவு இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியலடா அப்படின்ற மாதிரி இதெல்லாம் போய் எடப்பாடி கிட்ட பேசுறது அப்படிங்கிறது இங்கிலீஷ் தெரியாதவர்கிட்ட போய் இங்கிலீஷ் பேசுற மாதிரிதான் அப்படிங்கறத வந்து பாஜக நல்லாவே புரிஞ்சுக்குது. அதனாலதானே வந்து ஒரு 5 வருஷமா கூட பயணிக்க வச்சு இப்ப வந்து எங்க வீடு கதவு திறந்திருக்கு அப்படின்ற அளவுக்கு அதிமுக வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் திமுக அப்படி பேசுறாங்க. திமுக அதுக்கான வரலாறு இருக்குது அப்படிங்கறதுனாலதான். சோ இனிமே வந்து திமுக வந்து வேற வேற தளங்கள்ல, இப்போ உதாரணத்துக்கு பொருளியல் தரத்திலேயோ இல்ல வந்து இங்க இருக்கிற இண்டஸ்ட்ரியல் பாலிசிலையோ பாஜகவுக்கு முற்றிலும் மாறுபட்ட மாதிரி திமுக இல்ல எந்த கட்சி எடுத்தாலும் அந்த கட்சிட்டு அந்த கேள்வி எடுப்பாங்க. இப்போ ஒண்ணும் இல்ல, பினராயி விஜயன் கிட்ட போய் வந்து இதை பத்தி கேள்வி எழுப்புறது கிடையாது. இந்த மாதிரி வந்து இப்ப PTR கேள்வி எழுப்புற மாதிரி பினராயி விஜயன் எழுப்புறது கிடையாது.
ம்.
அவர்கிட்ட வந்து பொருளியல் ரீதியாக அவர் செய்யும் திட்டங்கள், ஹவுசிங் பாலிசி அந்த மாதிரி கேள்விகள் கேட்கறாங்க.
ம்.
ஏன்னா அதுல அவங்களுக்கு கொள்கை இருக்குது. அதே போல திமுகக்கு இங்க கொள்கை இருக்குது. மம்தா பானர்ஜி கேட்கறாங்க, நீங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்வியும் தொடர்ந்து மம்தா பானர்ஜி எழுப்புறத பாக்குறோம்.
ம்.
அப்ப யார் யாரு எது எதுல கொள்கை வச்சிருக்காங்க, எது எதுல செயல்படுறாங்களோ அவங்ககிட்ட அதை தான் கேள்வி கேட்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். ஒரு எதிர்வினை எதுல செயல்படுதோ அதுலதான் அவங்க கேள்வி எழுப்புறாங்க. அப்படிதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா.
ரொம்ப நன்றி. மிக சிறப்பான கருத்துக்களை முன்வைத்தீங்க. உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.